கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனோடு உறவாடினவர்கள். நம்ம ஜெபத்தில் தொடர்ந்து அநேக காரியங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இதில் வந்து இன்னைக்கு தலைப்பு தேவனோடு உறவாடினவர்கள். யாத்ராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையிலே இருந்தான். தேவனோடு சஞ்சரித்தல் என்பது தேவனுடைய வாழ்க்கையோடு நம்ம என்ன பண்ணணும், நெருங்கி ஐக்கியத்தில் அவரோட தொடர்பில் நம்ம இருக்கணும். அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்ம நடக்கணும். அவர் சொல்கிறதபடி நம்ம அதை கேட்டு நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம என்ன பண்ணணும், கடைப்பிடிக்கணும். தேவனுடைய பிரசன்னத்தை உணரணும். அவருடைய சித்தத்தின்படி நடக்கணும் தான் தேவனோடு உறவாடுறதுக்கு அர்த்தம். நம்ம வாழ்கிற உலகத்தில் நம்ம அநேகரோடு உறவாடுறோம். பிள்ளைகளோடு, அப்புறம் மனைவி கணவனோடு, தாய் தகப்பனோடு, சொந்த பந்தங்களோடு, ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம நிறைய நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறைய பேருக்கு நம்ம நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் நம்ம தேவ சமூகத்தில் செலவு பண்ணுற நேரங்கள் ரொம்ப குறைவானது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா மினிமம் நம்ம என்ன பண்ண, அதை தசம பாகமாக நம்ம ரெண்டரை மணி நேரம் கொடுக்கணும். ஆனால் நம்ம அட் காலைல ஒரு மணி நேரமோ இல்லை இரவில் ஒரு மணி நேரமோ நம்ம தேவ சமூகத்தில் அவரோட பழகி அவரோடு உறவாடி அவரோடு சஞ்சரித்து வாழ்கிற வாழ்க்கை வந்து ஒரு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. தேவனோடு நெருங்கி உறவாடும் போது நம்மளோட அவருக்கு நல்ல ஐக்கியம் வரும். நம்ம பேசுறத அவர் கேட்குறாரு, அவர் நமக்கு உணர்த்துவார். இதை செய், இதை செய்யாத, இங்கே போ, இங்கே போகாத, இதை வாங்கு, இதை வாங்காத, இவர் கூட உறவு வை, இவரோட உறவு வைக்காத, இப்படி ஒரு முடிவெடு, இப்படி ஒரு முடிவு எடுக்காத அப்படின்னு அநேக நீ தே நம்ம தேவனோடு நெருங்கி உறவாடினாதான் அந்த தேவனுடைய சத்தத்தையும் தேவனுடைய உணர்த்துதலையும் தேவனுடைய அ அந்யோன்ய ஐக்கியத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். வேதாகமத்தில் நிறைய பேர் தேவனோடு நெருங்கி உறவாடினாங்க. அதில் சில பேர் நம்ம இன்றைக்கி தியானிக்கலாம். ஏனோக்கு பார்த்திங்கன்னா ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வசனம்லாம் பார்த்தா ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தாராம். நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் வந்து நம்ம மனுஷங்களோட சஞ்சரிக்கிறதை காட்டிலும் தேவனோடு நம்ம நெருங்கி சஞ்சரிக்கிறதுன்னா என்ன அப்படின்னு கேட்போம்ல. ஜெபம் பண்ணுறது, வேத வாசிப்பு, தியானம் அப்படின்னு கர்த்தரோடு கூட நம்ம நேரம் செலவு பண்ணணும். ஜெபம் பண்ணும்போது அதோடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்முடைய சுய நினைவின்படி இல்லை சுய புத்தியின்படி நம்ம சாராதபடி எப்போதும் நம்முடைய நினைவுகள் வந்து தேவனோடு கூட கனெக்டடாக இருக்கணும். நம்முடைய ஆவி தேவ பரிசுத்த ஆவியோடு கனெக்டாக இருக்கணும். வேத வாசிப்பில் தேவன் நம்ம கூட திருவுள திருவுளம் பற்றணும். நம்முடைய தியான நேரத்தை நம்ம நம்ம அதிகப்படுத்தணும். அப்போது கர்த்தரோட கூடிய வார்த்தைகளுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆவியானவர் என்ன சொல்கிறாரு, ஆவியானவர் நமக்கு எப்படி வழிகாட்டுறாரு அப்படின்னு திட்டமும் தெளிவுமாக பேசும்போது நம்ம தேவனோடு சஞ்சரிக்கிறவங்களா, தேவனோடு கூட உறவு கொள்கிறவங்களா நம்ம நிச்சயமாக மாற நமக்கு கர்த்தர் வழிகளை கொடுப்பார், வாய்ப்புகளை கொடுப்பார். ஏனோக்கு நம்மளை போல தான் இருந்தாலும் அவர் தேவனோடு கூட என்ன பண்ணார், சஞ்சரித்தார். மோசே சீனாய் மலையில் தேவனோடு ரெண்டு முறை நாற்பது நாள்கள் தனித்திருந்தார். தனித்திருந்து கர்த்தரோடு கூட உறவாடினார். வேறு யார்கிட்டலையும் கர்த்தர் முகமுகமாக பேசலை. ஆனால் மோசேயோடு கூட கர்த்தர் முகமுகமாக பேசினார். அதான் நம்ம வாசிக்கிற கட்டளைகள், கற்பனைகள், அநேக காரியங்களை தேவனோடு ஒரு உறவாடினதுனால, தேவனோடு தனித்திருந்ததுனால, தேவனோடு ஒரு சஞ்சரித்ததுனால தான் அநேக காரியங்களை பேசினார். எலியா கேரீத் ஆற்றங்கரையில் போய் ஒளிந்து கொண்டிருந்து தேவனோடு கூட இருந்தார். அந்த வேற எதுவுமே இல்லை. அந்த இடத்துல யார் எந்த மனுஷ சத்தத்தையும் கேட்கல. தேவன் தத்ரூபமாக அவரோடு கூட பேசினார். தேவனுக்கும் எலியாவுக்கும் இருந்த உறவு வந்து மிகவும் அருமையான உறவு. நான் கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்கிறேன் சொன்னார். ஆகாப் கிட்ட போய் சொல்லும்போது சொல்றாரு, நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன். அப்போ எந்த அளவுக்கு நெருங்கி உறவாடனா நம்ம கர்த்தருக்கு முன்பாக போய் நிற்க முடியும் பாருங்க. எரேமியா சொல்றாரு, நான் கர்த்தருடைய மந்தை சிறை போப்பட்டு போனது என்று எண்ணி என் கண் மிகவும் அழுது கண்ணீர் சொரியும். எரேமியா பதிமூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசிக்கும் போது எரேமியா தேவனோடு நெருங்கி உறவாடினார், தேவனோடு நெருங்கி சஞ்சரித்து கொண்டிருந்தார். தானியேல் எத்தனை பெரிய வேலைகள் இருந்தாலும் தினமும் மூன்று வேளையும் அவர் என்ன பண்றார், தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு தேவனோடு இருக்கிற உறவுல ஒரு சின்ன விரிசல் கூட நமக்கு வரவே கூடாது. மனுஷனோட உறவுல நம்ம இன்னைக்கு கோச்சிப்போம், நாளைக்கு பேசுவோம், இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்றா ஆயிடுவோம், இன்னைக்கு சிரிப்போம், நாளைக்கு சண்டை போட்டுவோம், இது மாறி மாறி வரும். ஆனால் தேவனுக்கும் நமக்கு இருக்கிற உறவுகள் ஒரு சின்ன விரிசல் வராதபடி, ஒரு சின்ன கேப் வராதபடி, ஒரு சின்ன மன கஷ்டம் வராதபடி, மனத்தாங்கல் வராதபடிக்கு அவர் நம்மளை படைத்தவர், நம்மளை உருவாக்கினவர், அவர் கரத்தின் கிரியைகள் நம்ம களிமண்ணால் நம்மளை அவர் ஒரு கருவியாக வணைஞ்சிருக்கிறாரு. மண்ணுக்கு அவர் மேலே எந்த அதிகாரமும் இல்லை. அப்போ நம்ம அவரோட இருக்கிற உறவு தான் முக்கியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க, அதை கொடுங்க, இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க. எதை கொடுக்குறோமோ எல்லாம் வந்துட்ட பிறகு கூட அவரோட உறவு கட்டாயிடும். நிறைய பேரை கர்த்தரை ஆசீர்வதிக்காததுக்கும் இது ஒரு காரணமாக கூட இருக்குது. ஏன் அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டதுக்கப்புறம் கர்த்தர் யார் அப்படின்னு மறுதளிப்பா போனவங்க நிறைய பேர். கஷ்டத்தில் தேவனை விட்டு போனவங்கள விட ஆசீர்வாதம் வந்து தேவனை விட்டு போனவங்க தான் அதிக பேர் கிறிஸ்தவ சமுதாயத்திலே. நம்ம அப்படி இருக்காதபடிக்கு நமக்கு கர்த்தர் எது கொடுத்தாலும் எது கொடுக்கலனாலும் யோபை போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவரோட பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அவர் எல்லாத்தையும் கொடுப்பார். எனக்கு அவரோட உறவு தான் முக்கியம், எனக்கு அவரோட வாழ்றது தான் வாழ்க்கை தான் முக்கியமாங்கடி. பொண்ணும் பொருளும் வீடும் எல்லாம் வரும், இருக்கும், போகும். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தார்னா போதும். இயேசு கிறிஸ்து வனாந்திரத்தில் நாற்பது நாள் உபவாசித்து தேவனோடு தனித்திருந்தார். இரவெல்லாம் ஜெபிச்சாரு. அநேக தடவை ஒலிவ மலைக்கு போய் ஜெபிச்சாரு, வனாந்திரத்தில் போய் தனித்து போய் ஜெபிச்சாரு. எல்லா நேரமும் பிதாவுக்கும் அவருக்கு இருக்கிற உறவுல ஒரு நொடி, ஒரு நிமிஷம், ஒரு இமைப்பொழுது கூட பிரியவே இல்லை. பிதாவுக்கும் அவருக்கு உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பவுல் அரபி தேசத்துல மூணு வருஷம் தேவனோடு உறவாடி அநேக அனுபவங்களை பெற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த போது இருந்த சீஷர்கள், கிடைச்ச வெளிப்பாடுகளை விட இயேசுவை பார்க்காத தரிசனத்தின் மூலம் பவுல் பெற்றுக்கொண்ட வெளிப்பாடுகள் அநேகம். நம்மளும் இன்னைக்கு தேவனோடு கூட உறவாடணும், தேவனோடு கூட சஞ்சரிக்கணும், தேவனுக்கு நமக்கு இருக்கிற உறவு, அவரோட பிரசன்னத்தை உணரணும், அவரோட சித்தத்தின்படி செய்யணும். சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, நான் மரண இருளின் இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனெனில் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்ன என்ன பண்ணுது, தேற்றுது. அப்போது ஒரு மனுஷன் தேவனோடு சஞ்சரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு பாதுகாப்பை கொடுக்குறாரு, அவனுக்கு ஆறுதலை கொடுக்குறாரு. அவன் வாழ்க்கையில் அவன் செய்கிற எல்லா பயணத்துலேயும் அவனுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாரு. நெருங்கிய உறவுக்காரங்க நம்ம கூட இருக்கிறத காட்டிலும் தேவனுடைய உறவு தான் நமக்கு முக்கியம். அந்த உறவில் நம்ம அன்பை பார்க்க முடியும், கிருபையை உணர முடியும், அவர் பிரசனத்தை உணர முடியும், அவரை வழிகாட்டுதலை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளும் இன்னைக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். ஏனோக்குக்கு எப்படி கர்த்தர் இருந்தாரோ, எலியா கூட எப்படி இருந்தாரோ, எரேமியா கூட எப்படி இருந்தாரோ, தானியேல் கூட எப்படி இருந்தாரோ, இயேசு கிறிஸ்துவோட எப்படி இருந்தாரோ, இவர்களை காட்டிலும் நம்மளும் இந்த நாட்களில் நம்ம கர்த்தரோடு கூட நெருங்கி இருக்கணும், நெருங்கி இருக்கணும், உறவாடணும். அவர் கூட சஞ்சரிக்கும் போது கர்த்தர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் கொடுப்பாரு. நம்மளும் கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களிகூர கர்த்தர் உதவி செய்வார். தேவனோடு சஞ்சரிங்க, தேவனோடு உறவாக இருங்க. அந்த உறவு உலகத்தில் இருக்கிற எத்தனை உறவுக்கும் ஈடு இணை இல்லாத உறவு நம்ம தேவனோடு வைக்கிற உறவு. தேவனோடு உறவாடி நம்ம எப்பொழுதும் அவர்கிட்ட இருந்து அநேக வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.